பரலோக பரிசுத்த பிதாவே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை சங்கீத தியான பதிக்கு அவர் சமூகத்தில் வருகிறோம். நீர் வார்த்தையை மகிமைப்படுத்தும். இயற்கை கால சொன்னுடைய சாதமாய் கரடு தடையில்லாமல் கிடைத்து இடியாடி கடிமலையை ஆசீர்வதியும். பதிவுபடுகிற ஒவ்வொரு வார்த்தையும் அநேகருக்கு ஆசீர்வாதமாக இருக்கணும். நாமத்தை மகிமைப்படுத்தும். இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சங்கீதம் 139:6.
இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமுமாயிருக்கிறது.
இந்த அறிவு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமாய் இருக்கிறது. மேல் வசனத்தைப்படி முற்புறத்திலும்
முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர்.
ஆமென். 139வது சங்கீதம் 1-5 வசனம் நீங்கள் மேலே படிச்சீங்கன்னா தெரியும். ஆண்டவர் நம்ம எல்லாவற்றையும் அறிந்தவராக. ஒரு சில நிமிடம் கூட அதை வாசிச்சிருமா. 1-5 வரைக்கும் படி.
கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர். என் உட்காருதலையும் என் எழுந்திருக்கிறதலையும் நீர் அறிந்திருக்கிறீர். என் நினைவுகளை தூரத்திலிருந்து அறிகிறீர். நான் நடந்தாலும் படுத்திருந்தாலும் என்னை சூழ்ந்திருக்கிறீர். என் வழிகளெல்லாம் உமக்கு தெரியும். என் நாவில் சொல் பிறவாதற்கு முன்னே இதோ கர்த்தாவே, அதையெல்லாம் நீர் அறிந்திருக்கிறீர். முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நீர் என்னை நெருக்கி உமது கரத்தை என்மேல் வைக்கிறீர். இந்த அறிவு எனக்கு மிகுந்த ஆச்சரியமும் எனக்கு எட்டாத உயரமுமாயிருக்கிறது.
அறிகிற அறிவுங்கிற தலைப்பில் நாம் தியானிக்க போகிறோம். தொடர்ந்து இந்த செய்தியை நான் ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய நாம மகிமைக்காக கர்த்தரை அறிகிற அறிவு முதலாக நமக்கு வேணும். நாம் அதிகமான நேரம் ஜெபிக்கிறவங்களாக இருப்போம், பைபிள் வாசிக்கிறவங்களாக இருப்போம், வாசிக்கிறவங்களாக இருப்போம், ஊழியம் செய்கிறவங்களாக இருப்போம், கொடுக்குறவங்களாக இருப்போம். கர்த்தருக்கென்று எந்த நற்கிரிகளும் எல்லா காரியங்களிலும் நம்ம உண்மையாக இருக்க விரும்புகிற அளவுக்கு இருப்போம். எல்லாம் நல்லது தான். ஒவ்வொரு காரியங்களுக்கும் ஒரு ஆசீர்வாதங்கள் உண்டு, ஒரு பலன் உண்டு. இது எல்லாம் இருந்தும் ஆண்டவர் அறிகிற அறிவு இல்லை என்றால் நாம் எவ்வளவு ஜெபிச்சோம், ஊழியம் செய்தோம், பிரயாசப்பட்டோம், பிரயோஜனம் இல்லை. அப்போஸ்தலர் பவுலை குறித்து பிலிப்பியர் 3வது அதிகாரத்தில் 1-லிருந்து ஒரு 8 வசனம் வரைக்கும் அவர் தன்னுடைய மேன்மையெல்லாம் சொல்கிறார். ரோமா குடிமகன், பரிசேயன், பரிசேயன், சதுசேயன், 8ஆம் நாள் விருத்த சேதனம் பண்ணப்பட்டவன் என்றெல்லாம் தனக்கு இருக்கிற மேன்மையெல்லாம் சொல்கிறார். அப்படி சொல்லிட்டு சொல்கிறாரு, இது எல்லாம் இருந்தும் லாபமாக இருக்கிற யாவையும் நான் எனக்கு கர்த்தரை ஆகிய இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக இவையெல்லாம் எனக்கு மேன்மைகள் லாபம் தரக்கூடிய ஒன்றாக இருந்தாலும் கர்த்தரை இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவின் மேன்மைக்காக இதெல்லாம் நஷ்டம் என்று குப்பை என்று எண்ணுகிறேங்கிறார்.
இதெல்லாம் இருந்திருந்தும் அப்போஸ்தலர் நடவடிக்கையில் 9வது அதிகாரத்தில் ஆண்டவரை நீர் யாருங்கிற கமாலிங்கிற வேதம் படித்தவர் தான், நியாய பிரமாணத்தைப்படி குற்றம் சாட்டப்படாமல் வாழ்ந்தவர் தான். எல்லா புத்திகள் இருந்தும் தேவ பக்திக்குரிய காரியங்கள் இருந்தாலும் அது மூலமாக அவர் ஆண்டவர் அறிய அவரால் முடியலை. இதெல்லாம் இருந்திருந்தும் அதனால தான் ஆண்டவரை நீரை யாருங்கிறார். இவ்வளவு மேன்மைகள் இருந்திருந்தோம். அதனால் ஆண்டவரை அறிகிற அறிவு அவர்களை எப்போ வந்துச்சு? ஆண்டவரே சந்திச்சார். அவ்வளோ மேன்மை பெற்ற மனிதனால் கடவுளுக்காக எதையும் செய்ய முடியல. இயேசுவின் நாமத்தை அறிந்தவர்களை ஆராதிக்கிறவர்களை துன்பப்படுத்த தான் அவரால் முடிஞ்சது. ஏன்னா அவருக்கு இவ்வளவு இருந்திருந்தும் அதில் சொல்லப்பட்டவர் ஆகமங்களில் தீர்க்க தரிசனங்களில் இயேசு கிறிஸ்துவை தான் சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை அவர் அறியாதபடியினால தான் இயேசுவின் நாமத்தை சொன்னவர் ஆராதிக்கிற துன்பப்படுத்தி சேவான்போட பரிசுத்தவானோட மரணத்துக்கும் இவர் காரணமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஆகிப்போச்சு. அதனால் தீமோத்தேயுக்கு எழுதும்போது சொல்கிறாரு, நான் விசுவாசத்தினால் அப்படி நடந்தேன், தேவனுடைய இரக்கத்தினாலே நான் தேவ இரக்கம் பெற்று மன்னிக்கப்பட்டேங்கிறார். சரி, இதெல்லாம் இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற செய்தியினுடைய அஸ்திவாரம் ஆண்டவரை அறிகிற அறிவு முதலாவது நமக்கு வேணும். எழுந்திருக்கிறது, உட்காருது, நம்முடைய தூரத்தின் நினைவுகள் எல்லாமே அவருக்கு தெரியும். அவருக்கு மறைவானது ஒன்றில்லை. முற்புறத்திலும் பிற்புறத்திலும் நெருக்கிய சங்கீதக்காரன் சொல்கிறார், வானத்துக்கு மேலே போனாலும் பூமி கிடையாதுன்னு போனாலும் அங்கேயும் உமது கரம் இருக்குது. வானத்துக்கு மேலே படுக்கப்பட்டாலும் அங்கேயும் நீங்கள் தான் இருக்கிறீங்க. அதனால் உமக்கு மறைவானது ஒன்று இல்லைன்றார். இதை கேட்குற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகள் செய்தியை கேட்குற வேலையில் நீங்கள் எழுந்திருக்கிற இடம், உட்கார உங்கள் நினைவுகள், உங்களுடைய புலம்பாலும் எல்லாமே அவருக்கு தெரியும். சிந்தனைகள், என்ன செய்ய போகிறீங்க, இனிமேல் என்ன செய்யறது காத்திருக்கிறீங்க, எல்லாம் அவருக்கு தெரியும். நம்ம நாவின் சொல் பிரதான முன்னாடி நம்ம தேவை அறிந்தவர். இதெல்லாவற்றை அறிந்தவரால் நம்மை முற்றிலும் அவர் எல்லாம் அறிந்தவராக இருக்கிறார். அதனால் நம்ம அறிந்தவரை நாம் அறிய வேண்டும், அவரை பின்பற்ற வேண்டும். இன்னும் அவரை அறியும்படி நம்முடைய வாழ்க்கை அவருக்கென்று கொடுப்போம். இந்த நாளிலிருந்து தொடர்ந்து நாம் ஆண்டவரை அறிகிற அறிவினாலே நமக்கு கிடைக்கிற நன்மைகள், மேன்மைகள், தேவ பக்திக்குரியவை, ஜீவனுக்குரியவைகள் எல்லாவற்றையும் நாம் பெற்றுக்கொள்ள கர்த்தர் நமக்கு கண்களை திறப்பார்.
நம்ம அநேகருக்கு ஆசீர்வாதமாக மாறப்போகிறோம். இந்த செய்தியின் தொடக்கமாக இது அறிமுகமாக உங்களை சொல்லப்பட்டது. அதனால் அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. முதல் தலைப்பில் அவருக்கு மறைவானது ஒன்றுமில்லை. எல்லாவற்றையும் நம்ம நினைவுகளை கூட தூரத்திலிருந்து அறிகிறவர். அதாவது தேவன் அறிகிற அறிவு, நம்ம நினைவுகளை கூட தூரத்திலிருந்து அறிகிறார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நம்ம இப்போ இந்த செய்தியை கேட்குற நேரம் நீங்கள் என்ன நினச்சி கொண்டிருக்கீங்க, அந்த நினைவுகளை கூட அறிகிறார். பரிசேயன் அழைக்கப்பட்ட விருந்தில் பாவியான ஸ்திரீ இயேசுவின் பாதத்தில் அமர்ந்து நற்கிரியை செய்யும் போது இவர் உண்மையான தீர்க்கதரிசியா என்று அவன் நினைத்த நினைவை அறிஞ்சு அவனுக்கு உவமையின் மூலமாக சொல்லி அவனை புரிய வச்சார். அப்போ அதே போல் பரிசேயனுடைய நினைவை அறிந்தவர் பாவியனுடைய விசுவாசத்தையும் அறிந்தவர். அப்போ ஆண்டவர் பரிசேயனுடைய நினைவை அவனுக்கு நிதானிக்கும்படி அவன் உவமைகளை சொல்லி விளங்க பண்ணினார். பாவியான ஸ்திரீயுடைய விசுவாசத்தை ஏற்றுக்கொண்டு அவள் அறிந்து விசுவாசித்தனால பாவ மன்னிப்பு தேவ இறக்கை பெற்று சமாதானத்தை பெற்று சென்றார். இங்கே அறிய வேண்டிய பரிசேயன் அறியலை, விசுவாசத்தினாலே மனுஷகுமார் ரட்சகர் என்பதை இந்த பாவியான ஸ்திரீயுடைய கண்கள் திறக்கப்பட்டது. அவன் அறிந்து கொள்ள வேண்டியவன் அறியலை, அறிய முடியாமல் பாவியாக இருந்த அவளுக்கு இந்த விசுவாசத்தினால் ஆண்டவர் அறிகிற அறிவை பெற்றுக்கொண்டார். அதனால் தேவனிடத்தில் வந்து அவரால் நன்மையை பெற்று சென்றார். தேவன் பக்கத்தில் இருந்தும் பரிசேயனோ அந்த நன்மைக்கு அபாத்திரனாக இருந்தார். இந்த செய்தியின் மூலமாய் இந்த வேலையில் பரிசுத்த ஆவியானவர் நம்ம அவரை அறிகிற அறிவினாலே நம்மை நிரப்புவாராக. தொடர்ந்து நாம் செய்தியை தியானிக்க போகிறோம். இப்பொழுது அவரை அறிகிற அறிவு நமக்கு வேணும். எந்தெந்த விதத்தில் நாம் அவர் அறிகிற அறிவை நாம் பெற்றுக்கொள்ளப் போகிறோம் என்பதை தொடர்ந்து தியானிக்க கர்த்தர் உதவி செய்வாராக. இயேசு கிறிஸ்துவின் ஜெபிக்கிறோம் செய்வோம் நல்ல பிதாவே, ஆமென்.